இதுல என்ன மிகப்பெரிய பெருமைனா, பல பல்கலைக்கழகங்களை கொடுத்தவர். நான் கேட்டேன், கொள்கை முடிவெடுங்கள் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டின் பாட்டாளி மக்கள் கட்சி மத்தியில் உங்கள் தயவால் மத்திய அமைச்சரை பெற்றோம், அந்த பதவியை பயன்படுத்தி மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி என்கிற கான்செப்டை உருவாக்கினோம். நான் அன்றைக்கு இருந்த கட்சியினுடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவர் கலைஞர் அவர்களுடைய பரிந்துரையில் மத்திய அமைச்சராக இருந்தார். அப்படி மத்திய அமைச்சராக இருந்த போது ஒரு கொள்கை முடிவை கலைஞர் அவர்கள் எடுக்க வேண்டும் என்று என்னை வலியுறுத்தி, அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் தெற்காசியாவுக்கே முப்பத்தி ஆறு மெடிக்கல் காலேஜ் இருக்கிறது என்று சொன்னால் அது தலைவர் கலைஞர் அவர்களின் கொள்கை முடிவு. மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் நேற்று அதை பதிவு செய்தார். இந்த வரலாற்று பக்கங்களில் அடிகோலிட்டவன் என்ற வரியை சொல்லுகிறேன். அதே போன்று கலைக்கல்லூரி இல்ல, பாலிடெக்னிக் இல்ல, ஐடி இல்ல, முந்திரி காடுகள் தான் இருக்குது. உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற அண்ணன் பொன்முடியிடத்திலே கேட்டேன். தலைவர் கலைஞர் அவர்கள் கவலைப்படாத வேல்முருகா என்று கடலூருக்கு வருகை தந்து அரசு விழாவிலேயே என்னை வைத்துக் கொண்டு முதல் அரசு பொறியியல் கல்லூரியை பண்ருட்டியை அறிவித்து தமிழ்நாடு முழுவதும் இருபது அண்ணா பல்கலைக்கழகங்கள் இருப்பதற்கு காரணமாக இருந்தார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். ஆக எனக்கு திராவிட முன்னேற்ற கழக குடும்பத்தோடும் தலைவர் கலைஞருடைய கோபாலபுரம் இல்லமும் தலைமைச் செயலகமும் எந்த நேரத்திலும் நேரம் கேட்டு நான் பார்த்ததில்லை. என்னை எந்த அதிகாரிகளும் நேரம் கேட்டு தடுத்ததில்லை. அந்த அளவுக்கு உரிமையோடு இந்த இயக்கத்தின் தலைவர்களை சண்டையிட்டு தான் என் உரிமையை நான் பெறுவேன்.
Yeah.